ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 12th standard சிறப்பு தமிழில் ஒரு பாக்ஸில் தேசிய திரைப்பட விழா அப்படின்ற ஒரு சின்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்தியாவின் தொன்மையானதும் முதன்மையானதுமான விருது டேஷ். இந்தியாவின் தொன்மையானதும் முதன்மையானதுமான விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய திரைப்பட விருது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். தேசிய திரைப்பட விருது வழங்கும் அமைப்பு எந்த ஆண்டு இந்திய அரசால் நிறுவப்பட்டது? தேசிய திரைப்பட விருது வழங்கும் அமைப்பு 1954ஆம் ஆண்டு இந்திய அரசால் நிறுவப்பட்டது. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1954ஆம் வருடம். அடுத்த கேள்வி பாருங்க. இந்திய திரைப்பட விழாக்களின் இயக்குநரகம் எந்த ஆண்டு முதல் தேசிய திரைப்பட விருதுகளை வழங்கி வருகிறது? எந்த ஆண்டுலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1973ஆம் ஆண்டுலேருந்து தேசிய திரைப்பட விருதுகளை வழங்கிட்டு வராங்க. அடுத்தது நான்காவது கேள்வி பாருங்க. ஒவ்வொரு ஆண்டும் டேஷால் புதுடெல்லியில் தேசிய திரைப்பட விருது வழங்கப்படுகிறது. யாரால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரால் தான் புதுடெல்லியில் தேசிய திரைப்பட விருது வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி ஐந்தாவது கேள்வி பாருங்க. முதல் தேசிய விருதை பெற்ற தமிழ் படம். இது ரொம்ப ஒரு முக்கியமான கொஷின். முதல் தேசிய விருதை பெற்ற தமிழ் படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன். ஓகே, ஸோ இப்போ இது புக்கில் இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். தேசிய திரைப்பட விருது இந்தியாவின் தொன்மையானதும் முதன்மையானதுமான விருது தேசிய திரைப்பட விருது. இவ்விருது வழங்கும் அமைப்பு 1954ஆம் ஆண்டு இந்திய அரசால் நிறுவப்பட்டது. இந்திய திரைப்பட விழாக்களின் இயக்குநரகம் 1973ஆம் ஆண்டு முதல் இவ்விருதுகளை வழங்கி வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசுத் தலைவரால் புதுடெல்லியில் இவ்விருது வழங்கப்படுகிறது. முதல் தேசிய விருதை பெற்ற தமிழ் படம் மலைக்கள்ளன். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. முதல் தேசிய விருதை பெற்ற தமிழ் படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன். ஸோ இதோட வந்து இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.